அனைவருக்கும் அன்பான அனைவருக்கும் அன்பான வணக்கம் கீழடி விவகாரத்தை பொறுத்தவரையில நாட்டு மக்கள் அத்துணை பேருக்கும் நன்றாக தெரியும் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல புரட்சி தலைவி அம்மா ரெண்டாயிரத்தி பதினாலு பதினஞ்சுலேயே புரட்சி தலைவி அம்மா அவர்கள் கீழடிக்கு தேவையான அத்துணை விஷயங்களுக்கும் உறுதுணையாக இருந்தார்கள் அதை தொடர்ந்து ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டுல மாண்புமிகு அண்ணன் அவர்கள் முதலமைச்சராக இருந்த காலத்திலேயே முதற்கட்டமாக ஐம்பத்தி அஞ்சு லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கியது அதற்கு பிறகு அருங்காட்சியகத்துக்கு பனிரெண்டு கோடிக்கு மேல நிதி ஒதுக்கியது என தொடர்ந்து நம்முடைய பண்டை கால பெருமைகளை வெளிக்கொணர்வதற்கு மாண்புமிகு அண்ணன் அவர்கள் தேவையான அனைத்து நடவடிக்கைகளும் எடு எடுத்தது நாடறிந்த உண்மை அருங்காட்சியகம் மட்டுமல்ல பல சென்னையிலேயே கீழடியுடைய பெருமையை சட்டமன்றத்திலே கீழடியுடைய பெருமையெல்லாம் வெளிக்கொண்டு வந்த ஆட்சி அதிமுகவுடைய ஆட்சி அம்மாவுடைய ஆட்சி ஆனால் இன்றைக்கு அந்த மறைக்கின்ற வகையில திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஐடி குறிப்பாக ஐடி விங் செயலாக இருக்கக்கூடிய அமைச்சராக இருக்கக்கூடிய டி ஆர் பி ராஜா அவர்கள் தனிப்பட்ட கருத்து மோதல்கள் இருக்கலாம் கொள்கைகள் மோதல் இருக்கலாம் ஆனால் அண்ணன் எடப்பாடி அவர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு மாபெரும் மக்கள் இயக்கத்துடைய பொதுச் செயலாளர் இன்றைக்கு சட்டமன்றத்துடைய பிரதான எதிர்கட்சியினுடைய தலைவர் நாளைய தமிழகத்துடைய இருபத்தி ஆறுல அவர் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அப்படி இருக்கக்கூடிய ஒரு மகத்தான தலைவரை தனிப்பட்ட முறையில ஒரு கீழ்த்தரமாக இன்னும் சொல்ல போனால் நாகரீகமற்ற முறையில அவர் வந்து கார்ட்டூன்ல ரொம்ப கடுமையாக சித்தரிப்பது என்பது கடும் கண்டனத்துக்குரியது அதைதான் இன்றைக்கு புதுக்கோட்டையினுடைய தெற்கு மாவட்ட கழகத்துடைய சார்பில் வைரமுத்தல் சார்பிலும் வடக்கு மாவட்டத்துடைய சார்பில் இங்க இருக்கக்கூடிய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மாவட்ட நிர்வாகம் எல்லாருமே ஒட்டுமொத்தமாக திரண்டு ஐடிவிங் சார்பிலையும் திமுக அதிமுக ஐடிவிங் சார்பிலையும் அதிமுகவுடைய வழக்கறிஞர் பிரிவு சார்பிலையும் திமுக மாவட்ட கழகருடைய சார்பில் இன்றைக்கு ஆறு புகார் மனுக்கள் மாவட்ட எஸ்பி இடத்தில் வழங்கியிருக்கின்றோம் அவர்கள் நடவடிக்கை எடுப்பதாக சொல்லியிருக்கிறார்கள் அதனால் இதை கடுமையாக இதை வந்து வழக்கு பதிவு செய்து சோசியல் மீடியாவில் இன்றைக்கு யார் வேணாலும் எதை வேணாலும் எழுதலாம் என்ற நிலையை மாற்றி எல்லோரும் ஒரு வரையறைக்குள்ளே இருக்க வேண்டும் என்பதை நாங்கள் அடுத்தமாக வலியுறுத்தியிருக்கின்றோம் அதிமுக என்பது சாது மரண்டால் காடு கொள்ளாது என்பது போல அதிமுக என்பது ஒரு மகத்தான மக்கள் இயக்கம் இதை சீண்டி பார்ப்பவர்கள் யாராக இருந்தாலும் தூக்கி அடிப்படுவார்கள் மக்கள் வந்து விரைவுள்ள தேர்தல் நேரத்துல இதெல்லாம் மனதில் வைத்துக் கொண்டு நல்ல முடிவு எடுப்பார்கள் என்று நாங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றோம் அதனால இதை கடுமையா நடவடிக்கை எடுக்கணும் இல்லைன்னா அடுத்த கட்ட போராட்டத்தை அனைத்து இந்திய அதிமுக முன்னெடுக்கும் என்பதை இந்த நேரத்தில் எச்சரிக்கையாக தெரிவித்துக் கொள்கின்றோம் இருபத்தி ஆறு வரைக்கும் எனக்குள்ள ஒரே ஒரே ஒரு பதில் தாங்க அதில் எம்ஆர்பி என்பது அதிமுக ஆட்சியில் அம்மா கொண்டு வந்தது டிஎன்பிஎஸ்சி இணையா அதில் வருடத்திற்கு அதிமுக ஆட்சியில் அம்மா காலத்திலயும் எடப்பாடியார்கள் காலத்துலேயும் வருடத்திற்கு நான்காயிரம் பேரை கிட்டத்தட்ட முப்பத்தி ஏழாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி ரெண்டு பேரை அதிமுக ஆட்சியில் நாங்கள் நியமனம் செஞ்சோம் வெளிப்படையாக நேர்மையாக எக்ஸாம் வச்சு பண்ணோம் இந்த ஆட்சியில் மொத்தமாகவே நாலாயிரம் பேரை வந்து இன்ன வரைக்கும் நியமனம் செய்ததாக தெரியவில்லை இவங்க வந்து வந்து டிஸ்ட்ரிக்ட் ஹெல்த் சொசைட்டி அப்புறம் வந்து அவுட் சோர்ஸிங்கில் போகிறதெல்லாம் சேர்த்து மாண்மிகு சுகாதாரத்துறை அமைச்சர் தெரிவிக்கிறார் அந்த க அது வந்து ஏற்புடையதல்ல அது வந்து முழு பூசணிக்காய சோற்றில மறைப்பது இன்றைக்கு தமிழகத்துடைய சுகாதாரத்துறை வந்து மிகப்பெரிய ஒரு ஒரு தள்ளாட்டத்தில் இருந்து கொண்டிருக்கிறது என்பது தான் என்னுடைய பணிவான கருத்து ரைட் வாழ்க்கை